கும்பராசியில் பிறந்தவங்களுக்கு உங்களுடைய ராசிநாதன் சனி பகவான் உங்களுடைய ராசியிலே இருக்கார். அவரும் ராகுவுடைய நட்சத்திரத்தில் கோச்சாரத்தில் சஞ்சாரம் பண்ணுறார். அந்த ராகு பகவான் ரெண்டாம் இடத்துல இருக்கார். கையில் பணம் தனம் பொருள் என்பது இருக்கும். மணி ரொட்டேஷன் நல்லா இருக்குது. யாருடைய பணமாவது நம்ம கையில் இருக்கும். இந்த வாரம் உங்களுடைய லாபஸ்தானத்தில் சூரியன் செவ்வாய் இருக்கிறாங்க. அதுவுமே உங்களுக்கு சிறப்பான பலன். அவங்க ரெண்டு பேருமே உங்களுக்கு சுக்கிரனுடைய நட்சத்திரத்தில் இருக்கிறதுனால ஃபர்தராக நீங்கள் ஏதாவது ஹையர் ஸ்டடி பண்ணுறதா இருந்தால் பண்ணுங்கள், ஹையர் எஜுகேஷன் பண்ணுறதா இருந்தால் பண்ணுங்கள். இந்த வாரம் உங்களுடைய ஜாப்பை பொறுத்த வரைக்கும் கிளியராக இருக்குது. வேலையை பொறுத்த வரைக்கும் பயப்படாதீங்க. ஏதாவது ஒரு வேலை, ஒரு வருமானம், உடல் உழைப்பு சார்ந்த சம்பாத்தியங்கள் டெஃபினட்டாக உங்களுக்கு இருக்குது. நீங்கள் பார்க்கும் வேலையை விட்டு வெளியில் வந்திருந்தீங்கன்னா ட்ரை பண்ணுங்கள், பெட்டர் ஜாப் இருக்குது. ஒருவேளை நீங்கள் பார்க்கும் வேலையை விட்டு வெளியில் மட்டும் இல்லை, வெளியேற்றப்பட்டு இருந்தாலும் நீங்கள் முயற்சி பண்ணுங்கள், உங்களுக்கு நல்ல வேலை கிடைக்கும். ஏற்கனவே நீங்கள் சர்வீஸில் இருக்கிறீங்க அப்படின்னாலும் உங்களுக்கு எதிர்பார்த்த ப்ரொமோஷன் கிடைக்கும், இன்க்ரிமெண்ட்டும் இருக்குது. ஸோ இந்த வாரம் லோன் எதாவது அப்ளை பண்ணிங்கன்னா கிடைக்கும். அரசாங்கத்தால் நன்மைகள் உண்டு. கவர்மெண்ட் எக்ஸாமினேஷன் எதாவது எழுதி ரிசல்ட் வந்தால் இந்த வாரம் பாஸ் பண்ணுவீங்க. இல்லைன்னா காம்படிட்டிவ் எக்ஸாமினேஷன் எழுதியிருந்தாலும் நீங்கள் பாஸ் பண்ணுறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. ஸோ இந்த வாரம் நீங்கள் சொந்த பிஸ்னஸ் பண்ணிங்கன்னா அந்த பிஸ்னஸ் பரவாயில்லாமல் இருக்கும். பார்ட்னர்ஷிப்போடு பிஸ்னஸ் பண்ணிங்கன்னா அதுவும் நல்லா இருக்குது. உங்களுடைய மேரிட்டல் லைஃப்பை பொறுத்த வரைக்கும் ரொம்ப ரொம்ப நல்லாவே இருக்குன்னு தான் சொல்லணும். அதாவது நீங்கள் எக்ஸ்போர்ட் அண்ட் இம்போர்ட் பண்ணிங்கன்னா அவுட்ஸ்டாண்டிங் பணங்கள் எதுவும் வராமல் இருந்தால் ஃபர்தராக வருவதற்கான வாய்ப்புகள் இருக்குது. ஸோ இந்த வாரம் நீங்கள் விநாயகருடைய வழிபாடும், குறிப்பாக எங்கெல்லாம் வள்ளி தெய்வானையோடு கூடிய முருகன் ஸ்தலங்கள் இருக்கோ அவரை தரிசனம் பண்ணுங்கள். மிகப்பெரிய ஏற்றம் முன்னேற்றம் அமையும்.